வாங்க மருமகனே, வாங்க வாங்க. எப்போ வந்தீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இப்பதான் வந்த மாமி, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்க மருமகனே. சின்னதா மருமகனை குடிக்க தண்ணி கொடு. சரிம்மா. இல்ல மச்சானே, நான் தான் தண்ணி கொண்டு வருவேன். இல்ல நான் தான் கொண்டு வந்து கொடுப்பேன். நீங்க யாரும் கொண்டு வந்து கொடுக்க வேண்டாம், மருமகனுக்கு நானே கொண்டு வந்து கொடுப்பேன். இருங்க மருமகனே, தண்ணி எடுத்துட்டு வரேன். இந்தாங்க மருமகனை, தண்ணி குடிங்க. மச்சான் தண்ணி குடிச்சு முடிச்சீங்கன்னா செம்பை ஏன்ட்ட கொடுங்க.
சின்ன குழந்தையாக தான் மச்சான் மேல அவ்வளவு பாசம்.
அப்புறம் ரெண்டு கொழுந்தைய மாதிரி கட்டி போட்டு அவங்க, நான் வேலை செய்ய போறேன். வாங்க மச்சான், சந்தைக்கு போவோம். நிறைய பொருட்கள்லாம் வாங்க வேண்டியது இருக்கு. வாங்க நம்ம போவோம் சந்தைக்கு.
சரி வாங்க, வீட்டுல இருந்தா பொழுது போகுது, வாங்க அப்படியே சந்தைக்கு போயிட்டு வருவோம்.
குழந்தையா கூட போனோம்னா தாண்டு கால போறீங்க. வாங்க வீட்டுக்கு வாங்க, காலை பறிக்க. எப்படி சின்னதா அப்படி சொல்லக்கூடாது, சும்மா இரு.
கொழுந்தியால சந்தையில முக்கு சந்தையில வந்து நிக்காம என்ன பொருள் வாங்கணும், எந்த பக்கம் போகணும்?
மச்சான் முதல்ல பூ வாங்கிட்டாங்க மச்சான். மச்சான் முதல்ல பண்டம் வாங்கிட்டாங்க மச்சான், பண்ட கடைக்கு போவோம்.
சரி வாங்க, முதல்ல பண்டத்தை வாங்கி சாப்பிட்டாடி ஒவ்வொரு கடையா பார்ப்போம்.
எப்ப எதனாலும் முதல்ல அவளுக்கு தானே செய்றீங்க நீங்க.
அவ சின்ன பிள்ளைதான், நீ அவளை விட வயசுல கொஞ்சம் பெரியவ தானே, ஃபர்ஸ்ட் அவளுக்கு தானே செய்யணும்.
மச்சானா மச்சானா மச்சான், அந்த யானைப்படி மிட்டாய் வாங்கிட்டாங்க மச்சான். யானைப்படி மிட்டாய், கருப்பட்டி மிட்டாய் வாங்கிட்டாங்க மச்சான்.
சரி சரி, ஒவ்வொரு மிட்டாயா சாப்பிடுவோம். குழந்தையா மிட்டாய் எடுத்து சாப்பிடு.
சரி மச்சான், மிட்டாய் சாப்பிட்டா போதும், பூ கடைக்கு போவோம், வாங்க பூ வாங்குறதுக்கு.
குழந்தையால பூ கடைக்கு வந்தாச்சு, என்ன பூ வேணும்?
மச்சான் எனக்கு மல்லிகைப்பூ ரெண்டு முழம் வாங்கி கொடுங்க. மச்சான் எனக்கு கனகாம்பரம் பூ ரெண்டு முழம் வாங்கி கொடுங்க.
என்ன குழந்தையால ரெண்டு பேரும் பூ வாங்கிட்டு தலையில வைக்கலையா பூவை?
மச்சான் நாங்க வீட்டுல போய் பூ வச்சுக்கிட்டு தான் அதை கட்டை பையில வச்சுட்டேன்.
வேகல வேகல மோசா, வேகல வேகல மோசா, வாங்கம்மா வாங்க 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 வாங்க.
மச்சான் அந்த கடையில என்ன விற்காங்க, வாங்க வாங்கி வாங்க. எனக்கு வேணும் மச்சான், வாங்கி கொடுங்க அந்த கடையில.
ஆனா என்னமோ வேகல மோசா வேகல மோசா வேகல வேகலன்னு சரி என்னன்னு பக்கத்துல போய் பார்ப்போம்.
ஐயா வாங்கய்யா வாங்கய்யா வாங்க வாங்க, என்ன வேணும்? வேகல வேகல மோசா.
என்னய்யா சமோசா வேகலையா?
பாய் பையன் சமோசா தான் மோசா மோசா சொல்றா போல. ஆமாக்கா, நானும் ஏதாவது புதுசா சொல்லுவான்னு பார்த்தா சமோசா தான் அப்படி சொல்லியிருக்கான்.
ஐயா சமோசா நல்லா வெந்திருக்கு, நல்லா முறுமுறுன்னு சூடா இருக்கு. எத்தனையா வேணும்?
அப்போ வேகல வேகல சமோசான்னு?
ஐயா வேறு கடையில சமோசாவை தான் வேகல வேகல மோசான்னு சொல்றேன் ஐயா.
அட என்னய்யா அவங்க பேச்சு.
சமோசா கடையில ஒரு சமோசா விலை என்ன?
அஞ்சு சமோசா பத்து ரூபாமா, வேகல வேகல மோசா.
சரி ஒரு ஐம்பது ரூபாய் கொடுங்க.
கொளுத்தியால ஐம்பது ரூபாய்க்கு போதுமா? அவ்வளவு சமோசா எதுக்கு?
மச்சான் ஐம்பது ரூபாய் ரொம்ப குறைய, நாங்க நூறு ரூபாய் இரநூறு ரூபாய்க்கு வாங்குவோம் சமோசா.
சரி சமோசா வாங்கியாச்சு, வேற எங்க போனோம்?
மீன் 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 பத்து ரூபாய்க்கு பத்து, பத்து ரூபாய்க்கு பத்து, பத்து ரூபாய்க்கு பத்து, ஓடியா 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 சாலை பத்து ரூபாய்க்கு பத்து, பத்து ரூபாய்க்கு பத்து.
மச்சான் மீன் வாங்குவோமா? வீடு பால் காய்க்க போற அறிவுல மீன் வாங்கணுங்க.
ஐயா மீன் வேணுமா ஐயா? பத்து ரூபாய்க்கு பத்து, பத்து ரூபாய்க்கு பத்து, சாலை பத்து ரூபாய்க்கு பத்து, பத்து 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 பத்து, ஓடியா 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 ஓடியா.
எங்களுக்கு மீன் வேண்டாங்க.
வாழல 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 வாழல, வாங்கம்மா வாங்கம்மா வாங்கம்மா, ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய்க்கு ரெண்டு, வாங்கம்மா வாழல வாழல வாழல.
யாரும்மா வாழல? சும்மா இருந்து கத்திட்டு கிடக்க வாழல வாழலன்னு.
என்ன மச்சான், வாழலன்னா வாழ்க்கைய தர பேர் அதான் நாங்க ரெண்டு பேர் இருக்கோம்ல. அக்கா அக்கா வந்து விளக்கு மாத்தி நிக்கிறோம். ஏ, யார் யார் சொன்னா வாழலன்னு? நான் நல்லா வாழ்ந்து முடிச்சிட்டேன். வாழை இலை வியாபாரம் பண்றேன். வாழல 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 வாழ.
ஒரு பத்து இலை கொடுங்கம்மா, விலையை குறைச்சு போடுங்க.
ரூபாய்க்கு ரெண்டு சொல்லியாச்சு, மாதிரி என்னையா குறைக்கிறதுல? வாங்கிட்டு போங்க வாங்கிட்டு போங்க. மச்சான் நேரம் ஆயிட்டு, வீட்டுக்கு போவோம், அம்மா சண்டைக்கு வருவாங்க. இவ்வளோ நேரமா சந்தைக்கு போயிட்டு வர்றதுக்கு அம்மா அவங்க தேடிட்டு இருக்கு. பால் காய்க்கிறதுக்கு நல்ல நேரம் போகுது, வாங்க போவோம்.
மருமகன் ஒரு வழியா நல்லபடியா பால் பொங்கிட்டு.
ஆமாங்க, எல்லா பக்கமும் நல்லா பால் பொங்கிட்டுங்க.
பால் பொங்கினா நல்ல தானம்மா, நல்லா பொங்கிட்டு பொங்கிட்டு பால்.
அம்மா பால் பொங்கிட்டுல நல்லபடியா பால் பொங்கிட்டு. சரி, நாங்க வீட்டுக்கு போறோம், நிறைய வேலை கிடக்கு. மச்சான் அக்கா வேணா போட்டு நீங்க ரெண்டு நாள் இருந்துட்டு போங்க. இல்ல ரெண்டு நாள் இருந்துட்டு போங்க மச்சான்.
குழந்தையால இன்னொரு நாள் வாரம் வந்து இருந்துட்டு போறோம், சௌகரியமா போறோம். இப்ப அங்க நிறைய வேலை கிடக்கு, வீட்டுக்கு போறோம். சரி மருமகனே, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
அம்மா போயிட்டு வரோம்மா. சரி பார்த்து போயிட்டு வாமா. மச்சான் நல்லா சாப்பிடுங்க, ரொம்ப இளைச்சி போயிட்டீங்க மச்சான். நல்லா சாப்பிட்டு உடம்பு பார்த்துக்காங்க. மச்சானுக்கு நல்லா வாய்க்கு ருசியா வகை வகையா பொங்கி போடுக்கா, அவர் ரொம்ப இளைச்சி போயிட்டாரு. கூட பிறந்தவன் இளைச்சி போயிட்டேன்னு கண்டதெல்லாம் மச்சான் அழைச்சி போயிட்டான்னு ஒரே கவலை. சரி நாங்க போயிட்டு வரோம். அங்கேருந்து வரதுக்கு மனசு இல்லையோ. குழந்தையா கூட அங்க எங்க சுத்தி இருக்க ரூபாய் கூட செலவு பண்ணிட்டு போறோம். எவ்வளவு வச்சிருக்கேன்? நம்ம எங்கேயா வெளியே கூப்பிட்டா போதும், கால் வலிக்கு கை வலிக்கு அப்படின்னு ஏதாவது நொண்டிக்கால் சொல்ல வேண்டியது. இப்போ Koluthiyar கூட சுத்தும் போது கையும் வலிக்காது காலும் வலிக்காது.
கொழுந்தியாலும் நீயும் ஒன்னாயிர முடியுமா? கொழுந்தியா கூட சுத்துறது வேற, வாங்க கூட சுத்துறது வேற. என்னதான் இருந்தாலும் கொழுந்தியா கொழுந்தியா தானே, பொண்டாட்டி பொண்டாட்டி தான்.
நல்ல இருட்டி போச்சு, பஸ் வனையும் காணுமே.
என்ன உங்க அப்பா வீட்டு பஸ் அது நேரத்துக்கு தான் வரும்.
எங்க அப்பனை பத்தி பேசினாலும் அவனை பஸ்ஸுக்குள்ள தள்ளி விட்டுறான் பத்திக்கா, இருந்த நாள் போதும்னு.
சரி சரி, கோவப்படாத. எதுவும் உனக்கு வேணுமா வாங்கிட்டு வரட்டா?
எனக்கு ஒண்ணு வேண்டாம், எதனால குழந்தையா இருக்கு வாங்கி கொடு.
அப்ப செலவு மிச்சம்.
சரி சரி, பஸ் வர மாதிரி இருக்கு, பஸ்ல சீட்டை புடி.